வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. பேராவூரணி அருகே மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் பணியிலிருந்த ஆசிரியை குத்தி கொலை. பேராவூரணி அருகே அரசு பள்ளியில் பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியைக்கு கத்தி குத்து. மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியில் பரிதாபமாக உயிரிழந்தார். பேராவூரணி தஞ்சை மாவட்டம் சேதுபாவாசத்திரம் அருகே அரசு பள்ளியில் பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியை வகுப்பறையிலேயே கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். மல்லிப்பட்டினம் அருகே உள்ள சின்னமனை பகுதியைச் சேர்ந்தவர் முத்து. இவரது மகள் ரமணி, வயது இருபத்தி மூன்று. இவர் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக கடந்த சில மாதங்களாக வேலை செய்து வந்தார். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் மகன் மதன், வயது முப்பது என்பவர் ரமணியை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தனது பெற்றோரிடம் கூறி பெண் கேட்க சொல்லியிருக்கிறார். இதையடுத்து ரமணி வீட்டுக்கு சில நாட்களுக்கு முன் பெண் கேட்டு சென்ற மதனின் பெற்றோரிடம் ரமணிக்கு மதனை திருமணம் செய்வதில் விருப்பமில்லை என ரமணியின் பெற்றோர் கூறியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த மதன் இன்று மல்லிப்பட்டினம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பாடம் எடுத்துக் கொண்டிருந்த ஆசிரியர் ரமணியை கழுத்து வயிறு பகுதிகளில் கத்தியால் குத்தியதில் நிலை தடுமாறி சரிந்து விழுந்தார். அவரை சக ஆசிரியர்கள், மாணவர்கள் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியில் ஆசிரியை ரமணி பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து சேதுபாவா சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன்.